வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஏப்ரல் பதினொன்று இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் நம்முடைய வாழ்க்கையின் துறைகள் அது பற்றி விவரமாக பேசுகிறார். வாழ்க்கையின் முக்கியமான துறைகளாக நாம் கருத வேண்டியது எது என்று அவர் பகர்கிறார். அதாவது சுகாதாரம், மருத்துவம், விஞ்ஞானம், பொருளாதாரம், அரசியல். இந்த அரசியல் என்பதற்கான விளக்கத்தை இப்பொழுது எப்படி மக்கள் புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், வல்லான் வாழ்வதே அரசியல் என்று. அதற்கு நேர்மாறாக அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார், எளியோரை காப்பதற்காக சட்டங்கள் திட்டங்கள் வகுத்து பாதுகாப்பது என்பதை ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு செயல்படுவது அரசியல் என்று அற்புதமாக விளக்கத்தை தருகிறார். பொருளாதாரம் என்பது வேண்டிய அளவிற்கு பொருட்களை, வேண்டாத தேவையற்ற பொருட்களை எல்லாம் உற்பத்தி செய்து பெருக்கிக் கொண்டிருப்பது என்று இருக்கிற இந்த நிலைக்கு அருள் தந்தை அவர்கள் மாறாக ஒரு விளக்கம் தருகிறார். உணவு, உடை, இருப்பிடம் இந்த மூன்றும் அத்தியாவசிய தேவைகள். அந்த தேவைகளை போதுமான அளவுக்கு உற்பத்தி செய்தல் என்பது மட்டுமல்ல, அதனை பாதுகாத்துதல் என்பது மட்டுமல்ல, எல்லோருக்கும் நிரவுதல் என்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அது மிக முக்கியம். அதுதான் இந்த இன்றைய பொருளாதார சரிவுக்கு அல்லது ஏற்றத்தாழ்வுக்கான காரணமாக இருப்பது என்னவென்றால், எந்த பொருளும் சரியாக நிரவப்படவில்லை. நிரவுதல் என்பது அற்புதமான ஒரு சொல்லாடல். அதனை அருள் தந்தை அவர்கள் பயன்படுத்துகிறார். அடுத்து விஞ்ஞானம் என்று வரும்போது விண் பற்றிய ஞானம். இந்த உலகத்தில் உள்ள அத்துணை பொருட்களும், இந்த உலகத்தில் இருக்கிற ஒளி, ஒளி, சுவை, மனம் என்று எதுவானாலும் சரி, எல்லாம் அணுக்களின் கூட்டு, அணுக்களின் ரசாயன மாற்றம் என்பதனை அறிந்து அந்த வகையிலே செயல்படுவது என்பதுதான் விஞ்ஞானம் என்று விஞ்ஞானத்திற்கான விளக்கமாக கூறுகிறார். அடுத்திற்கு அடுத்தபடியாக மருத்துவம் என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, அதுவும் வாழ்க்கையின் மிக முக்கியமான துறை. அதற்கான விளக்கமாக அருள் தந்தை அவர்கள் தருவது என்னவென்றால், இந்த உடல் வளர்ச்சி பிறக்கிறது, வளர்கிறது, இயக்கம் நடக்கிறது தினந்தோறும். அவைகளினாலும் கருவமைப்பினாலும் நாம் உண்ணுகிற உணவினாலும் ஏன் எண்ணுகிற எண்ணத்தாலும் கூட உடலில பலவிதமான ரசாயன மாற்றங்கள் உருவாகிறது. அந்த ரசாயன மாற்றங்களை செயற்கை முறையிலே சமன்படுத்துகிற ஒரு வேலையை செய்வதுதான் மருத்துவம் என்று மிக அற்புதமான விளக்கங்களை எல்லாம் இன்றைக்கு தந்திருக்கிறார் என்கிற செய்தியினை சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.